மலர் சீரியலை விட்டு நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்போ அவங்களே சில முக்கியமான விஷயங்களை எமோஷனலா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற மலர் சீரியல் மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ண இந்த Malar serial four hundred and ten எபிசோடுக்கு மேல சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. மலர் அர்ஜுன் ஜோடிக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த சீரியல் டைம் சேஞ்சுக்கு முன்னாடி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. டைம் சேஞ்ச் பண்ணதுல இருந்து நல்லா போகலன்னு தான் நாம சொல்லணும். இந்த நிலையில இப்போ திடீர்னு மலர் கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்த நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் சீரியலை விட்டு இப்ப விலகிட்டதா சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்ச விஜய் அக்னியும் சீரியலை விட்டு விலகுனாங்க. இப்ப பிரீத்தி சர்மாவும் விலகுறது மலர் சீரியலுக்கு ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்துல இருக்கும் போது அதை பத்தி இப்போ நடிகை பிரீத்தி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, மலர் சீரியலை விட்டு விலகுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த சீரியலை விட்டு விலக சில பர்சனல் ப்ராப்ளம் தான். அது மட்டும் இல்லாம வெளிப்படையா சொல்ல முடியாத சில விஷயமும் இருக்கு. அதனாலதான் இப்போ சீரியலை விட்டு விலகுறேன். இது மட்டும் இல்லாம அப்பப்போ இந்த சீரியல்ல இப்போ நிறைய எபிசோட்ல நெருக்கமா நடிக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கு. அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எனக்கு இப்ப வரையும் சப்போர்ட் பண்ண என்னோட ரசிகர்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் கூடிய சீக்கிரமே வேற ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரீத்தி சர்மா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, பிரீத்தி சர்மாவை நீங்க மலர் சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.